தீத்து 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். அதாவது நம்ம செய்கிற பாவங்கள் ரெண்டு வகையான பாவங்களை நம்ம செய்வோம். ஒன்று நம்ம உடல் சார்ந்த பாவமாக இருக்கும், இன்னொன்று மனம் சார்ந்த பாவமாக இருக்கும். உடல் சார்ந்த பாவங்கள், அதாவது மாம்ச சம்பந்தமான பாவங்கள் எல்லாமே உடல் சார்ந்த பாவங்கள். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் 5:19 பாருங்க, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன, அவை யாவன? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம். அப்போ விபச்சாரம், வேசித்தனம், காமவிகாரம் இந்த லிஸ்ட்டில் அசுத்தம் வருகிறது. அப்போ நம்மளுடைய உடல் சார்ந்த ஒரு பாவம் இது. அதாவது விபச்சாரத்துக்கு இணையான ஒரு பாவம் தான் இந்த அசுத்தம் நிறைந்த உள்ளத்தை பெற்றிருப்பது. அப்போ இந்த அசுத்தம் நிறைஞ்ச உள்ளம், நம்ம மனசு ஃபுல்லாக அசுத்தமாக இருக்கும்போது அதை எப்படி நம்ம சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள். சங்கீதம் 119:9 பாருங்கள். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே. இது வாலிபனுக்கு மட்டும் சொன்ன வசனம் இல்லை, நம்ம எல்லாருக்குமே சொன்னது தான். அவன் தன்னுடைய வழியை எப்படி சுத்தம் பண்ணணும்? ஒருத்தன் உம்முடைய வசனத்தை காத்து கொள்ள வேண்டும். அப்போ கடவுளுடைய வசனத்தை நம்ம தினந்தோறும் வாசிக்கிறோம், அப்படியே காற்றுல பறக்க விட்ட மாதிரி என்ன செஞ்சிட விட்டுறக்கூடாது. அதை காத்து கொள்ளணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய மனசில் ஏற்று அதன்படி நம்ம வாழணும். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம மனசு எப்படியும் சுத்தமாக ஆயிரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பாவ அழுக்கை நீக்க வேண்டும், பரிசுத்தத்தால் நம் மனதை நிரப்ப வேண்டும், இவற்றால் இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும்.